Suriya ஓட ஆக்டிங்ல அடுத்து வரக்கூடிய மூவிஸை இப்ப பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான லைனப் வீடியோ. Suriya ஓட ஆக்டிங்ல அடுத்து வரக்கூடிய படம் Retro. மே ஒன்னு இந்த மூவி ரிலீஸ் ஆகும். கார்த்திக் சுப்ராஜ் டைரக்ஷன்ல Suriya, பூஜா ஹெக்டே, ஜெயராம், ஜோஜு ஜார்ஜ் நடிக்கிறாங்க. சந்தோஷ் நாராயணன் மியூசிக் பண்றாரு. அடுத்து Suriya forty five R J Balaji டைரக்ஷன்ல Suriya, த்ரிஷா, யோகி பாபு, சுவாசிகா, இந்திரன்ஸ், சிவாடா, நட்டி, சுப்ரீத் ரெட்டி நடிக்கிறாங்க. சாய் அபயங்கர் மியூசிக் பண்றாரு. இந்த வருஷத்தோட செகண்ட் ஹாஃப்ல இந்த மூவி ரிலீஸ் ஆகும். இந்த மூவிக்கான ஷூட்டிங் இப்ப போய்கிட்டு இருக்கு. அடுத்து வாடிவாசல். வெற்றிமாறன் டைரக்ஷன் பண்ண போற இந்த மூவிக்கான ஷூட்டிங் Suriya ஃபார்ட்டி ஃபைவோட ஷூட்டிங் முடிஞ்சதும் இதுக்கான ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும். அடுத்த வருஷம் பொங்கலுக்கு படம் வர சான்ஸ் இருக்கு. இதுக்கடுத்து மலையாள டைரக்டர் அமல் நீரத் கூட ஒரு படமும் பசில் ஜோசப் கூட ஒரு படம் பண்ணவும் டாக்ஸ் போகுது. தெலுங்கு டைரக்டர் சந்து முண்டேட்டு கூடவும் ஒரு படம் பண்ண டாக்ஸ் போகுது. அப்புறம் Irukbukai Maayavi Rolex படம் இருக்கு. இதுல Rolex படம் கண்டிப்பா உண்டு. ஆனா Irukbukai Maayavi மூவில அமீர்கான நடிக்க வைக்க டாக்ஸ் இப்ப போகுது. இது உண்மையா பொய்யாங்கிறது லோகேஷ் தான் சொல்லணும். ஆனா இப்படி ஒரு நியூஸ் இப்ப வந்துகிட்டு இருக்கு. நான் என்ன ஏதுங்கிறத நான் நம்ம டெய்லி வீடியோல சொல்லிடுவேன். நான் அப்டேட் வந்தா அங்க சொல்றேன். அப்புறம் Karna படம் இருக்கு. எந்த படம் டிராப்புங்கிற மாதிரி சொல்லப்படுது. காரணம் இந்த மூவிக்கான பட்ஜெட். ஒருவேளை பட்ஜெட்டை கம்மி பண்ணா இந்த படம் திரும்ப ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. வெங்கி அட்லூரி டைரக்ஷன்ல ஒரு படம் ஒண்ணு இருக்கு. ரீசெண்டா லக்கி பாஸ்கர் படம் கூட எடுத்தாரு. இந்த கம்போ கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சோ ஃபியூச்சர்ல இந்த கம்போ உண்டு. அண்டு வெல்பாரியில Suriya வை நடிக்க வைக்க டாக்ஸ் போகுது. கன்ஃபார்ம் ஆகுதான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது போக எல்சியூல வரக்கூடிய மூவிஸ்லயும் Suriya வை கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. கைதி டூ, Vikram two எல்லாம். அடுத்து பாரஞ்சித் டைரக்ஷன்ல ஜெர்மன் படம். இந்த படமும் ஃபியூச்சர்ல உண்டு. பாரஞ்சித் இதை சொல்லிருக்காரு. சோ Suriya வோட லைன் அப் இப்போதைக்கு தான். இதுல இந்த வருஷம் வரக்கூடிய படம் Retro and Suriya forty five. மத்த மூவிஸ் எல்லாம் அடுத்தடுத்து நடக்கும். Karna அண்ட் Irukbukai Maayavi மட்டும் இப்போதைக்கு டவுட்ல இருக்கு. அதுக்கான அப்டேட் வந்துச்சுன்னா நான் டெய்லி வீடியோல சொல்லிருவேன். நீங்க அதுல பாத்துக்கலாம். இப்ப நான் சொன்ன மூவிஸ்ல எந்த மூவிக்கு நீங்க ஏக்கரா வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.